இதெல்லாம் க்ளோஸ் ஆயிலாம் சஃபாரில?
எல்லாம் க்ளோஸ்.
என்னாச்சு?
அது ಹುಲಿ.
புலியா?
4 ஆளை சாகடிச்சிருச்சு.
4 ஆளை சாகடிச்சிருச்சுங்களா? சரி.
சாகடிச்சிருச்சு. அதை பிடிக்கிறதுக்காக போயிருக்காங்க எல்லாரும்.
சரி.
அது இப்போ 4 5 புலி பிடிச்சிருக்காங்க.
ஏகப்பட்ட புலிகள் வனத்தை விட்டு வெளியேறி மனித மிருக தாக்குதல் இங்க நிறைய இடத்துல நடந்திருக்குங்க. இந்த மாதிரி ஒரு நிசப்தமான ஒரு பந்திப்பூர் சஃபாரியை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாதுங்க. உள்ள நம்ம நுழையிறோம், ஒரு ஆள் உள்ள கிடையாது. எல்லா இடங்களும் ஏதோ ஒரு ஊரடங்கு சட்டம் போட்ட மாதிரி ரொம்ப ரொம்ப அமைதியா இருந்தது.
Close close sir.
என்ன சார், என்ன எதுவும் இஷ்யூவா?
அது கொஞ்சம் tiger கலாட்டை ஆயிடுச்சு சார் அங்கே வில்லேஜில்.
ஓ அப்படியா?
ஆனா இப்ப இது எல்லாமே தடை ஏற்பட்டிருக்கனால சுற்றுலா பயணிகள் இல்லாம இந்த இடங்கள் எல்லாமே ரொம்பவே வெறிச்சோடி காணப்படுது.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
இப்ப நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கிறது தமிழ்நாட்டிலிருந்து முதுமலை பந்திப்பூர் வழியா மைசூர் செல்லக்கூடிய ஒரு தேசிய நெடுஞ்சாலை. வழக்கமா இருக்கக்கூடிய பரபரப்புகள் எதுவுமே இல்லாம சாலைகள் வெறிச்சோடி காணப்படுதுங்க. ஒரு சில இடங்கள்ல என்னால போராட்டங்களையும் பார்க்க முடியுது. இது எல்லாத்துக்கும் காரணம் இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட பந்திப்பூர் புலிகள் சரணாலயத்திலிருந்து இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏகப்பட்ட புலிகள் வனத்தை விட்டு வெளியேறி மனித மிருக தாக்குதல் இங்க நிறைய இடத்துல நடந்திருக்குங்க. நம்ம வாழக்கூடிய இந்த தற்காலத்திலும் நம்ம தாய் தமிழ்நாட்டை தவிர நம்மளுடைய அண்டை மாநிலங்களுமான கேரளா மற்றும் கர்நாடகாவிலும் ஏகப்பட்ட அடர்ந்த காடுகள் இன்னுமே உயிர்ப்புடன் தான் இருக்கு. அதற்கு உண்மையாலுமே அந்தந்த மாநில வனத்துறைக்கு நிச்சயமா நம்ம நன்றி சொல்லி ஆகணும். இன்னுமே அந்த வனத்துக்குள்ள ஏகப்பட்ட காட்டு யானைகள், புலிகள், சிறுத்தைகள், ஏகப்பட்ட காட்டு மாடுகள், மான்கள் வகைகள், பறவைகள், அங்க வாழக்கூடிய நீர்நிலைகளை முதலைகள்னு உண்மையான வனங்கள் இன்னுமே உயிர்ப்புடன் இருக்குது. நீங்க ஒரு வன உயிரின ஆர்வலரா இருந்தா நிச்சயமா உங்களுடைய வாழ்நாள்ல ஒரு நாளாவது வைல்ட் லைஃப் சஃபாரி போயிருப்பீங்க. அதாவது ஒரு செயற்கையா பராமரிக்கப்பட்ட ஒரு ஜூல கூண்டுக்குள்ள விலங்குகளை பார்க்கறத விட அதனுடைய சூழல்ல இயற்கையான வாழ்விடத்துல பார்க்கும்போது நமக்குள்ள ஏற்படுற பரவசத்தை விவரிக்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாதுங்க. நம்மளுடைய Jungle Database சேனல்லே பிரத்யேகமா இதுக்கு ஒரு பிளேலிஸ்டே ஜங்கிள் சஃபாரி அப்படின்னு வச்சிருக்கோம்.
இப்ப நான் போய்கிட்டு இருக்க இந்த பந்திப்பூர் சஃபாரி கூட ஏற்கனவே ஒரு அற்புதமான வீடியோவை நம்ம பிரசன்ட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க் இங்க நிச்சயமா நான் கொடுக்குறேன். இன்னைக்கு இந்த வீடியோடைய நோக்கம் ஏன் இந்த பந்திப்பூர் சஃபாரி மட்டும் இல்லாம இதுக்கு பக்கத்துல இருக்க நாகர்கோல் சஃபாரியிலிருந்து எல்லா விதமான வைல்ட் லைஃப் ஆக்டிவிட்டிஸும் கடந்த ஒரு வாரமா மூடப்பட்டிருக்கு. அதற்குண்டான காரணம் என்ன, இங்க என்ன நடக்குது அப்படின்றத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு கள ஆய்வா இன்னைக்கு நம்ம பந்திப்பூர் வந்திருக்கோம். இப்ப நான் நின்னுட்டு இருக்கிறது, நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய பந்திப்பூர் சஃபாரிக்கு டிக்கெட் எடுக்கக்கூடிய சஃபாரி கவுண்டர். இந்த ஆர்ச்சில இருந்து உள்ள போனோம்னா உள்ள இருக்கக்கூடிய பெரிய பார்க்கிங் ஸ்பேஸ்ல நம்மளால டிக்கெட் எடுத்துக்க முடியும். இந்த ரோட்லயே பாருங்க, இங்க ஒரு சின்ன பரபரப்பான சூழல் இருக்கு. நிறைய பேர் இந்த இடம்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பரபரப்பா இருக்குங்க. சாதாரண ஒரு சனி ஞாயிறு இங்க நீங்க வந்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் வாகனங்கள் நிற்கும். மக்கள்லாம் பாத்தீங்கன்னா கியூல வந்து போட்டி போட்டு டிக்கெட் வாங்குவாங்க. ஆனா இப்போ எந்தவித சலனமும் இல்லாமல் அப்படியே அமைதியா இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமா ஒரு புலியோடைய உருவத்தை அப்படியே செதுக்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப நாம இந்த பந்திப்பூர் சஃபாரி கவுண்டருக்கு பக்கத்துல போய் இங்க என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த புலியோடைய உருவத்தை இப்படி பக்கத்துல பார்க்கும் போதே நமக்குள்ள ஒரு நடுக்கம் வருதுங்க. அதே நேரத்துல நீங்க காடுகளுக்குள்ள இரவுல நீங்க போகும் பொழுது கிட்டத்தட்ட 250 கிலோ எடை கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு புலி உங்களை நேருக்கு நேரா தாக்கும் பொழுது நீங்க எப்படி நிலக்குலைஞ்சு போவீங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அந்த ஒரு பிரச்சனை தான் இப்போ இந்த கர்நாடகா ஒட்டி உள்ள இந்த மலை கிராமங்கள் எல்லாத்துலயுமே நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நாம இந்த பந்திப்பூர் சஃபாரி கவுண்டருக்கு உள்ள போகலாம். நான் கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி 2-3 தடவை இதே பந்திப்பூர் சஃபாரிக்கு நான் வந்திருக்கேன். இந்த ஆர்ச்சுக்குள்ள இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பரபரப்பா இருக்கும். இங்கேயே பார்த்தீங்கன்னா 2-3 பேர் நம்மளை ஸ்டாப் பண்ணி உள்ள போறதுக்கே காருக்கு உண்டான பார்க்கிங் சார்ஜஸ் வாங்குனதுக்கு அப்புறமா தான் நம்மளை அலோவ் பண்ணுவாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு நிசப்தமான ஒரு பந்திப்பூர் சஃபாரியை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாதுங்க. உள்ள நம்ம நுழையிறோம், ஒரு ஆள் உள்ள கிடையாது. எல்லா இடங்களும் ஏதோ ஒரு ஊரடங்கு சட்டம் போட்ட மாதிரி ரொம்ப ரொம்ப அமைதியா இருந்தது. இந்த பந்திப்பூர் சஃபாரின்றது உலக ஃபேமஸ் அப்படின்னே நான் சொல்லுவேன். ஏன்னா இங்க 3 மாநில காடுகள் இருந்தாலும் இந்த 3 காடுகளிலுமே மிக மிக மிகப்பெரிய பரப்பளவு கொண்டது இந்த பந்திப்பூர் சஃபாரி. அதனால இந்த காடுகளுக்குள்ள புலிகளுடைய நடமாட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட காட்டு யானைகள், ஏகப்பட்ட சிறுத்தைகள்னு நம்ம சஃபாரி ஒரு தடவை போனாலே நிச்சயமா நம்மளால புலிகளை பார்த்துட்டு வர முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கக்கூடியது இந்த பந்திப்பூர் சஃபாரிங்க. நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த சஃபாரிக்கு உண்டான கவுண்டருங்க. இங்க தான் நீங்க வந்து டிக்கெட் வாங்கணும். இதுல வந்து உங்களால ஆன்லைன்லயும் டிக்கெட் வாங்கிக்க முடியும். இங்க நீங்க வந்தும் டிக்கெட் வாங்கிக்கலாம். இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இடத்துலலாம் மக்கள் வந்து நீண்ட வரிசையில கியூ கணக்குல நின்னு இங்க டிக்கெட் வாங்குற காட்சியெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். இந்த பிரச்சனைகள் கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வந்து இந்த சஃபாரி ஓப்பன் ஆயிடும்ன்றதை நம்ம நம்புவோம். அப்படி நீங்க ஒருவேளை ஃபியூச்சர்ல வரதுக்கு பிளான் பண்ணீங்கன்னா இந்த டிக்கெட் ரேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க இந்த வீடியோ வாயிலா பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம விசாரிச்ச வகையில நமக்கு தெரிய வந்தது இந்த பிரச்சனையை பத்தி என்னன்னாக்க, மைசூர் மாவட்டம் சரகூர் தாலுகாவுக்கு பக்கத்துல இருக்கிறது தான் HD quota அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பக்கத்துல தான் கபினி வைல்ட் லைஃப் சாங்சுவரியும் இருக்குது. அதுவும் மிக மிக புகழ்பெற்ற ஒரு புலிகள் சரணாலயம். அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய 35 வயது மதிக்கத்தக்க விவசாயி, அவரோட பேர் சவுடையா நாயக் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், இருக்கிற மொத்த சஃபாரி வண்டிகளும் இங்கே தான் நிற்கிது.
அவர் எப்பவும் போல தன்னுடைய விவசாய நிலத்துல விவசாயம் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு புலியால் தாக்கப்பட்டு மரணம் அடைகிறார். அவர் மரணம் அடைஞ்சது காடுகளுக்கு உள்ள கிடையாதுங்க, அவருடைய வீட்டுக்கு ரொம்ப அருகிலேயே இந்த சம்பவம் நடந்திருக்குது. அதுக்கப்புறமா காடுகளுக்குள்ள 3 புலிகள் இறந்த நிலையில கண்டெடுக்கப்பட்டிருக்குதுங்க. இது எல்லாத்துக்கும் மேல இதுக்கு அப்புறமா தொடர்ந்து இன்னும் 2 பேர் புலியால கொல்லப்படுறாங்க. இந்த மாதிரி மர்மமான முறையில நிறைய சம்பவங்கள் இந்த கர்நாடக மாநிலம் பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமங்கள்ல எல்லா இடங்களையும் நடந்துட்டு வருது. இந்த மாதிரி அசாதாரணமான சம்பவங்கள் நிறைய நடக்கிறனால மக்கள் உண்மையாலுமே ரொம்ப கொந்தளிச்சிட்டாங்க. அவங்களுக்கு இரவு நேரத்துல வெளியில போகவே பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால போராட்டங்களும் ஆங்காங்கே வலுப்பெறுது. இந்த மாதிரி பிரச்சனைகளை காரணத்தால கர்நாடக வனத்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய மிஸ்டர் ஈஸ்வர் காண்ட்ரோ அவர்கள் உடனடியா எல்லா விதமான சஃபாரி நடவடிக்கைகளையும் உடனடியா ஸ்டாப் பண்றதுக்கு அவர் ஆணையிடுறாரு. சஃபாரி மட்டும் கிடையாதுங்க, ட்ரெக்கிங்னு சொல்லுவாங்க, மலையேற்ற பயணம், காடுகளுக்கு உள்ள நீங்க தங்கக்கூடிய ஜங்கிள் ஸ்டேன்னு எல்லா விதமான சுற்றுலா பயணிகளை இருக்கிற எல்லா விஷயங்களுக்கும் இங்க உடனடியா தடை அமலுக்கு வருது. நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாம் தான் இங்க இருக்கக்கூடிய சஃபாரி வெஹிக்கிள்ஸ். எப்படி ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு ஊரடங்கு நேரத்துல எப்படி எல்லா பேருந்துகளும் நிறுத்தி வைப்பாங்களோ, இந்த அளவுக்கு நிறைய சஃபாரி வெஹிக்கிளை நாங்களே இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது. இந்த மாதிரி சஃபாரி மஸ்தா மட்டும் கிடையாது, இந்த மாதிரி ஓப்பன் ஜீப்லையுமே நம்ம இதுக்கு முன்னாடி காடுகளுக்கு நிறைய தடவை பயணப்பட்டிருக்கோம். நம்ம சேனல்லேயே அதுக்காக ஜங்கிள் சஃபாரி அப்படின்னு ஒரு பிளேலிஸ்டே வச்சிருக்கோம். இந்த பந்திப்பூர் மட்டும் கிடையாதுங்க, இதுக்கு பக்கத்துல இருக்க முதுமலை, மசனக்குடி, முத்தங்கா, டாப் ஸ்லிப்னு நம்ம போகாத சஃபாரியே கிடையாது. எல்லா வீடியோஸையும் பிரத்யேகமா நான் ஒரு பிளேலிஸ்ட்ல ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கையும் இங்க நான் ஷேர் பண்றேன். என்னை பொறுத்தவரை இந்த தற்காலிக தடை அப்படின்றது ரொம்ப ரொம்ப நியாயமானதுங்க. ஏன்னா மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது, இங்க வாழக்கூடிய வனவிலங்குகளுக்கும் இதனால பாதுகாப்பு கிடைக்கும். ஏன்னா ஒரு பக்கம் இறந்தவருடைய உறவினர்கள் எல்லாருமே இதுக்கு ஒரு நியாயம் வேணும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாகவே புலிகளுடைய உணவுன்னு பார்த்தீங்கன்னா மான்கள் தான். ஆனா ஒரு சில காரணங்களால வயதான புலிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேன் ஈட்டரா, மனித உண்ணியா மாறிடுது. அந்த மாதிரி புலிகளை வேட்டையாடணும் அப்படின்றதுக்காகவும் இங்க ரொம்ப தீவிரமா இங்க வனத்துறையினர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பந்திப்பூர் சஃபாரின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய காடுகள்லேயே மிகப்பெரிய பரப்பளவு கொண்டது இந்த பந்திப்பூர் காடுகள். அது மட்டும் இல்லாம இந்த ஓப்பன் பார்க்கிங்கை தவிர இதுக்கு நமக்கு பக்கத்திலேயே என்னுடைய இடதுபுறம் நீங்க பார்க்கறது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்ஸ். நீங்க ஃபேமிலியோட வந்தீங்கன்னா நீங்க சஃபாரி பண்ணது மட்டும் இல்லாம இங்க ஒரு சில காடுகள்ல மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை விற்கிற சின்ன சின்ன கடைகளும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. நீங்க அழகா உங்களுடைய பொழுதை இங்க கழிக்கிறதுக்கு எல்லா விதமான வசதிகளும் ப்ராப்பராகவே இங்க பண்ணியிருப்பாங்க.
சார், சஃபாரி க்ளோஸ்டா?
Close sir.
என்ன சார், என்ன எதுவும் இஷ்யூவா?
அது கொஞ்சம் tiger கலாட்டை ஆயிடுச்சு சார் அங்கே வில்லேஜில்.
ஓ அப்படியா?
அது அதுலேருந்து தான் government order Close பண்ணிட்டாங்க.
Oh my God.
இன்னைக்கு வார விடுமுறை நாள் அப்படின்றனால நம்மள மாதிரி ஏகப்பட்ட டூரிஸ்ட் இந்த இடத்துக்கு வந்து ஏமாற்றத்தோட திரும்பி போறாங்க. இங்க வந்து சின்னதா ஒரு பப்ளிக் அனௌன்ஸ்மெண்ட்டா ஒரு நோட்டீஸும் ஒட்டியிருக்காங்க. அதுல என்ன எழுதியிருக்குன்றதை நீங்களே பார்க்கலாம். Suspended with immediate effect due to administrative and safety reasons. All safari bookings made during this period will be refunded in full until further orders from the field director. அதாவது இப்போதைக்கு பாதுகாப்பு காரணங்களுக்காக ஃபுல்லாக அந்த சஃபாரியை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஏற்கனவே ஆன்லைனில் புக் பண்ணவங்களுக்கும் ரீஃபண்ட் வந்து திரும்பி தரப்படும் அப்படின்னும் இதில் அறிவிச்சிருக்காங்க. ஸோ வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட இந்த பந்திப்பூர் காடுகளுக்கு பக்கத்தில் தான் இருக்கோம். இங்கிருந்து இன்னும் 1 கிலோமீட்டர் போனால் நம்மளால அந்த பந்திப்பூர் காடுகளுக்கு உள்ளே போக முடியும். நாங்கள் அப்படியே ஏதேச்சியா இளநீ சாப்பிடலாம் அப்படின்னு இங்கே இளநீ கடை வச்சிருக்க மிஸ்டர் நாகராஜ் அவர் கடைக்கு வந்தோம். அவர் இங்கேயே இருக்கிறனால இப்போ என்ன இஷ்யூ போயிட்டு இருக்கு அப்படின்றத நமக்கு கிளியரா சொல்லுவார். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
கொஞ்சம் பக்கத்தில் வச்சுங்க நான் மைக் மட்டும். அண்ணா, உங்க பேருண்ணா?
நாகராஜ்.
நாகராஜ். இங்க எத்தனை வருஷமாண்ணா இருக்கீங்க?
இங்கே நான் 30 வருஷம் ஆச்சு.
அப்படிங்களா? என்ன பிரச்சனைண்ணா இங்க? ஏன் சஃபாரி எல்லாம் க்ளோஸ் பண்ணிருக்காங்க?
என்ன தெரியுமா சார், இதே 4 ஆள் சரகூரில் பிடிச்சிருச்சு புலி, சாகடிச்சிருச்சு.
பக்கத்துல வச்சுங்க, ஒரு கொஞ்சம் பக்கத்துல வச்சுங்க.
4 ஆளை சாகடிச்சிருச்சு.
4 ஆளை சாகடிச்சிருச்சுங்களா? சரி.
சாகடிச்சிருச்சு. அதை பிடிக்கிறதுக்காக போயிருக்காங்க எல்லாரும்.
சரி.
அது இப்போ 4 5 புலி பிடிச்சிருக்காங்க.
மொத்தம் எத்தனை புலினா எஸ்கேப் ஆச்சு?
அது இப்போ இன்னும் 2 கிடைக்கணும்.
இன்னும் 2 கிடைக்கணுங்களா?
இன்னும் 2 கிடைக்கணும்.
ஓ, இது ஆள் யாரையும் அடிச்சிருச்சுங்களா?
இப்போ ஆமாம், 4 பேர்.
ஓ சரி சரி சரி. எல்லாம் விவசாயிகளுங்களா?
ஆமாம்,
ஓ சரி சரி.
தோட்டத்தில் வாரத்தில் தான், தோட்ட வாரத்தில் பிடிச்சிருக்கு.
அதாவது ரோட்டு ஓரத்துல இந்த மாதிரி பொதுமக்கள் நடமாடுற இடத்துலயே அந்த மாதிரி நடந்திருக்குது.
இங்கே இல்லை, தோட்டத்துக்குள்ள ஜமீன் விவசாயம் செய்கிறாங்களே அங்கே.
ஆமா ஆமா ஆமா. அந்த இடம் பேருனா?
சரகூர், HD கோட்டை தாலுக்கு.
HD quota. ஓ, HD கோட்டானது நம்ம அந்த கபினி பக்கத்துல வரும்னு நினைக்கிறேன்.
HD கோட்டை தாலுக்கு. ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி. ஆனா இதுக்கு முன்னால இந்த மாதிரி நடந்திருக்குங்களா? சம்பவம் நடந்திருக்கு?
இந்த இதுக்கு முன்னாடி நடக்கலைங்க. ஆனால் ஒரு 10 8 வருஷம் பின்னாடி ஒரு ஆளாக சாப்பிட்டுருக்குங்க பந்திப்புற உள்ள.
ஓ சரி சரி சரி.
அப்போலேருந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இப்போதான் ப்ராப்ளமு.
சரி சரி சரி. ஓ, அதனால இப்ப இந்த பந்திப்பூர் அப்புறம் முதுமலை சஃபாரி ஓபன் பண்ணியிருக்காங்களா?
சப்பரி நிறுத்தி வச்சுருக்காங்க. அங்கே ஓப்பன் பண்ணிருக்காங்க.
அங்க பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த பந்தி சரி சரி சரி.
இதோ ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு அப்படியே நம்ம ரைத்தருங்க நிப்பாட்டிருக்காங்க, அவ்வளோதான்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரி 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 சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.
ஸோ வியூவர்ஸ், நீங்களே கேட்டிருப்பீங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு எல்லா சஃபாரியுமே வந்து க்ளோஸ்ல இருக்குது. டூரிஸ்ட்களும் வந்து நிறைய பேர் ஏமாந்து போறாங்க. ஸோ இருந்தாலும் இது ஒரு விழிப்புணர்வு பதிவு அப்படின்றதுக்காக நம்மளுடைய சேனல்ல இதை நம்ம இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்கோம்.
காடுகளுக்கு வெளியிலேயே இந்த அளவுக்கு பரபரப்பான நிலைமைனா, காடுகளுக்கு உள்ள இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்காக பிரத்யேகமா இப்ப நாங்க இந்த பந்திப்பூர் காடுகளுக்கு உள்ள நுழைஞ்சுகிட்டு இருக்கோம். இந்த வீடியோடைய பிரதான நோக்கம், ஊட்டிக்கு பல இடங்கள்ல இருந்து சுற்றுலா வராங்க. வந்தவங்கள பாதி பேர் அங்கிருந்து இப்ப நாம இருக்கக்கூடிய முதுமலை பந்திப்பூர் காடுகளை பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு வராங்க. அப்படி வர நிறைய சுற்றுலா பயணிகள் நம்மள மாதிரி இன்னைக்கு ஏமாற்றத்தோட திரும்பி போறதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இன்னுமே அவங்களுக்கு இந்த சஃபாரி எல்லாமே க்ளோஸ்ல இருக்குன்ற தகவல் போய் சேரல அப்படின்றனால ரொம்ப பிரயாசப்பட்டு தான் இந்த வீடியோவை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சஃபாரி மட்டும் கிடையாதுங்க, இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஹரிணி ஸ்டே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காடுகளுக்கு உள்ள உங்களால தங்கி இரவு நேரத்துல வனவிலங்குகளை பார்க்க முடியும். அந்த மாதிரி இடங்களும் இப்ப எப்படி இருக்குன்றதுக்காக தான் இந்த வீடியோ வாயிலா இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நீங்க பாக்குறது தான் இந்த பந்திப்பூர் காடுகளுக்கு உள்ள கர்நாடக அரசால் நடக்கப்படுற சின்ன சின்ன குடில்கள். இது எல்லாமே நீங்க ஆன்லைன்ல பதிவு செஞ்சு இரவு நேரங்கள்ல இங்க நீங்க வந்து தங்க முடியும். இங்க இருந்து உங்களால இதுக்கு பக்கத்துல வரக்கூடிய வனவிலங்குகளையும் உங்களால பார்த்து ரசிக்க முடியும். ஆனா இப்ப இது எல்லாமே தடை ஏற்பட்டிருக்கனால சுற்றுலா பயணிகள் இல்லாம இந்த இடங்கள் எல்லாமே ரொம்பவே வெறிச்சோடி காணப்படுது. நீங்க இப்போ பகல்ல பாக்குற இந்த இடங்கள் எல்லாமே இரவு நேரத்துல ஒரு மிகப்பெரிய பயங்கரமான காட்டு பகுதிகளா மாறிடுங்க. இந்த இடங்கள்லயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட காட்டு யானைகள், சிறுத்தைகளுடைய நடமாட்டமும் நிறையவே இருந்திருக்குது.
தம்பிகிட்ட காட்டுறா.
இந்த குடியிருப்புகளுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா தூரத்துல என்னால 2 காட்டு யானைகள் கிடையாதுங்க, ரெண்டுமே வளர்ப்பு யானைகள். ஒருவேளை இது கும்கி யானைகளாகவும் இருக்கலாம். 2 யானைகளை இந்த மாலை நேரத்துல கட்டி வச்சிருந்தாங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கிறது எல்லாமே ஆதிவாசிகளுடைய குடியிருப்புகள்.
இதெல்லாம் க்ளோஸ் ஆயிலாம் சஃபாரில?
எல்லாம் க்ளோஸ்.
என்னாச்சு?
அது ಹುಲಿ.
புலியா?
இந்த பந்திப்பூர் காடுகள் இன்னைக்கும் நம்மளை ஏமாத்தாம நம்ம போற வழியிலேயே மிகப்பெரிய ஒரு அழகான யானை குடும்பத்தை தரிசிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுங்க. அந்த அற்புதமான காட்சிகள் இதோ உங்களுக்காக. ஓகே Dear Viewers, இந்த பந்திப்பூர் சஃபாரியில இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன முயற்சி தான் இந்த வீடியோ. கூடிய சீக்கிரமே இங்க இருக்கக்கூடிய புலிகள் பிடிக்கப்பட்டு மனித மிருக மோதல் தவிர்க்கப்பட்டு புலிகளுக்கு மட்டுமல்ல இங்க இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் எந்த விதமான தீங்கும் நடக்காம இந்த சஃபாரி திரும்பவும் புத்துயிர் பெறும் அப்படின்னு நம்மளும் நம்புவோம். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய Jungle Database சேனல்ல இந்த மாதிரி சஃபாரிகளுக்காகவே பிரத்யேகமா பிளேலிஸ்ட் ஒன்று வச்சிருக்கோம். அதுல நம்ம ஏற்கனவே இப்ப நம்ம பார்த்த இந்த பந்திப்பூர் மட்டும் இல்லாம அருகாமையில் இருக்கக்கூடிய முதுமலை, இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முத்தங்கா, டாப் ஸ்லிப், பரம்பிக்குளம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நம்ம கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த பிஜி பாலியான்னு நம்ம போகாத சஃபாரியே கிடையாது. அது எல்லாத்தையுமே கலெக்ஷனா ஒரு பிளேலிஸ்டாவே நான் ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தையுமே நிச்சயமா போய் பாருங்க. வழக்கம் போல் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.